வணக்கம் அன்பு சொந்தங்களே. 4884 கடகராசி ஆயில் நட்சத்திரங்க. 4884ங்கிறது அவங்க ஐடி நம்பரு. வயசு 25, நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. வருஷத்துக்கு ரூபாய் 4 லட்சம். போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது மத்திய அரசுடைய வேலையில் இருந்து கொண்டிருக்காங்க. அன்பு சொந்தங்களை, இவருக்கு நன்கு படித்து நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கௌரவ நாயுடு இனம் சார்ந்த மணமகன் வேணுங்கிறாங்க. இவர் கேட்டு மணமகன் விரைவில் அமைய வாழ்த்துக்கிறோம் அன்பு சொந்தங்களே. அதே போல் இந்த புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் பெண்களுக்கு தனது சேவையை முற்றிலும் இலவசமாக செஞ்சிட்ருக்கோம். ஆண்களுக்கு ஒரு ஜாதகம் ரூபாய் 70, 10 ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்களது ராசி நட்சத்திரம் எதுவோ அதுக்குண்டான வர்ணம் மட்டும் நீங்கள் உங்களது வாட்ஸ்அப் மூலம் பெற்று நேரடியாக பெண் வீட்டார் தொடர்பு கொண்டு பேசி உங்களது திருமணத்தை முடிச்சுக்கலாங்க. ஒரு ஜாதகம் 70 ரூபா தாங்க. 944 32 56 185 என்ற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கோவை மாவட்டத்திலிருந்து எங்களது திருமண சேவையை கௌரவ நாயுடு மக்களுக்காக, உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்காக நாங்கள் செய்து வருகின்றோம்.